பூண்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இது க்ளீன் பண்ணும்போது ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணது ஞாபகம் வந்துச்சு. அக்கா எனக்கு வந்து கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து அது அந்த வாயு பிரச்சனை இருக்குது, அது சரியாகிறதுக்கு டிப் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து பூண்டு தான் வந்து ரொம்ப ஈஸியான பொருள் வச்சு செய்யக்கூடிய சூப்பரான ரெமடி அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு இந்த நாட்டு பூண்டாக எடுத்துக்கோங்க. பூண்டுலேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. ரொம்ப பொடிசான பூண்டு இருக்கும், திட்டமானது ஒன்று இருக்கும், ரொம்ப தடுசு தடுசாக பெருசு பெருசாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய வந்து ஆந்திரா பூண்டு, கேரளா பூண்டு அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. நாட்டு பூண்டு வாங்கிக்கோங்க. பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இதை வந்து தோல்லாம் எடுத்துட்டு அந்த எண்ணெயில் இந்த பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு எடுத்து வச்சுருப்பீங்களா, அதை போட்டுட்டு லோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா அது சுண்டி வந்ததுக்கப்புறமா ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணுறது தான். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் இல்லாமல் வெறும் அந்த வறுத்த பூண்டை மட்டும் தனியாக எடுத்து அதை வந்து சாப்பிட்ருங்க. சூப்பரான ரிசல்ட் இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு நாள், ஆல்ரெடி உங்களுக்கு கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்குன்னா வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ரெகுலராக இதை செஞ்சு சாப்பிடுங்க. இல்லைனா எனக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி கேஸ் ட்ரபிள் இருக்கிறதால நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, முதுகு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு, திடீர்னு வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டு குடையிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த டைமில் வந்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக வந்து சரியாயிடும். ஸோ நாங்கள் வந்து இந்த நாட்டு பூண்டு எதுக்கு க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்னா, ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக, மில்லட் கஞ்சி ப்ரீமிக்ஸும் அதுக்கப்புறம் டயட் கஞ்சி ப்ரீமிக்ஸும் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நாட்டு பூண்டு வாங்கி நல்லா தோல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சு நாங்கள் வந்து ப்ரீமிக்ஸில் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு கஞ்சி ப்ரீமிக்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற whatsapp நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.